நண்பா, நீங்கள் பிரியாணி மசாலா பவுடர் எப்படி பண்ணுன்னு சொல்லி பார்க்குறோம் பாருங்கள், காமிக்கிறேன். ஸோ எல்லாமே ஒரு 5-5 கிராம் லெவலில் போட்டுங்க. பாருங்க, இதை நான் ஃப்ரை பண்ணுவேன், எப்படி பண்ணுன்னு சொல்லி பாருங்கள். ஸோ இது பட்டை போட்டிருக்கேன் சின்ன. ஸோ சேர்த்து, ஸோ இது ஒரு 5 கிராம் கிராம்பு, க்ளவும் இதுவும் ஒரு இது போட்டுங்க. ஸோ கார்டமன், ஏலக்காய் அதுவும் உடச்சிக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறோம். ஸோ அடுத்தது பே லீஃப் ஏற்கனவே வச்சுருக்கிறேன். ஸோ இது ஏற்கனவே பே லீஃப் மீன் பிரியாணி இலை. ஸோ அது ஒரு 5 கிராம், அது ஒரு 2 கிராம் போட்டுக்கேன். ஸோ உடச்சி போட்டுக்கிறேன். ஸோ மல்லி அது போடணும், அது ஒரு 5 கிராம் லெவலில் போட்டுங்க. மல்லி கொஞ்சம் ஒரு 10 கிராம் கூட போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. சோம்பு போட்டுங்க. சோம்பு ஒரு 5 கிராம், இப்படி 3 கிராம் லெவலில் போட்டுங்க. இது ஜீரகம் ஒரு 5 கிராம் போட்டு லெவலில் போட்டுங்க. ஸோ பெப்பரு அது ஒரு 5 கிராம் லெவலில் போட்டுங்க. அவ்வளோதான். உங்கள்கிட்ட இது இருந்தால் அது போட்டுங்க. அது என்ன சொல்கிறது, இந்த இலை மாதிரி ஒரு இருக்கும், பாசி இலைன்னு சொல்லுவோம். ஓகே நண்பா, அது இருந்தாலும் நீங்கள் போட்டுங்க. ஸோ நம்ம இப்போ இதை அப்படியே வறுத்துக்கிறோம், கொஞ்சமாக லைட்டாக வறுத்துக்குங்க. ரொம்ப வறுத்து விட்றாதீங்க, மசாலா டேஸ்ட் மாறிடும். அப்புறம் மசாலா டேஸ்ட் மாறிடும், ரொம்ப வறுத்துடக்கூடாது, மீடியமாக வறுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி வறுத்துக்குங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கெட்டும் போகாது மசாலா பவுட்ரு. ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நம்ம வறுத்தாச்சு. ஸோ அந்த மசாலாவோட வாசம் வருது பாருங்கள். ஸோ ரொம்ப வறுத்திங்கன்னா இதாயிரும், கலர் சேஞ்ச் ஆயிரும், டேஸ்ட் மாறிடும், பவுடர் டேஸ்ட். ஸோ அவ்வளோதான், ரெடி. ஸோ இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிடணும். ரொம்ப இப்போது மிக்சியில் போட்டு அரைச்சிடணும் தான்.
ஸோ மிக்சியில் போட்டுங்க இந்த மாதிரி. ஸோ ஏற்றி வச்சு அடிச்சிடணும் நண்பா. ஸோ நண்பா, சூப்பராக அடிச்சிடுச்சு. அவ்வளோதான், ரெடி. இன்னும் பாட்டிலில் போட்டு அடித்து வச்சிடணும் தான். லைட்டாக நீங்கள் உப்பு கூட போட்டுக்கலாம். நான் உப்பு போட்டுக்கிட்டேன். ஸோ இன்னும் கெட்டு போகாது, லைட்டாக உப்பு போட்டுக்கிட்டீங்கன்னா. ஓகே நண்பா. ஸோ அதே மாதிரி என்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஜஸாக்கல்லாஹ் கைர். மசாலா ரெடி, அடிச்சு வச்சாச்சு. இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் வச்சுங்க, அப்போ தான் கெட்டு போகாது. பிளாஸ்டிக் பாட்டில் வைக்காதீங்க, இந்த மாதிரி கண்ணாடி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, பாய். ஜஸாக்கல்லாஹ் கைர்.